என் கட்சிக்கு யாரும் பிரச்சாரத்திற்கு வருவதற்கான அவசியம் இல்லை நான் தான் இங்கே வெற்றி பெற போகிறேன் முதலில் ஆரணியில் நிற்பதாக இருந்தேன் அதன் பிறகு இங்குள்ள மக்களே பல பேர் நூற்றுக்கணக்கான பேர்கள் பல அமைப்பை சேர்ந்தவர்களும் தனியான நபர்களும் தொலைபேசியில் அழைப்பு விடுத்தும் நேரடியாக வந்து இங்கே விற்க சொன்னாங்க அதான் உண்மை அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை வந்துட்டு இது நாலாவது விஷயங்கள வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கேன் நூற்றி ஐம்பது ஆண்டு காங்கிரஸ் எழுபது ஆண்டுகளாக ஆண்டு கொண்டிருக்கிற திமுக நாற்பத்தி ஐம்பது ஆண்டுகளாக அதிமுக இன்னும் நாடு மக்கள் ஏழ்மையாகவே பிச்சைக்காரர்களாகவே பிரச்சனைகள் அப்படியே இருக்குது அதை முன்னிறுத்தி நான் இங்கே நிற்கிறேன் மக்கள் வந்து மோதி வந்தால் ஓட்டு போட போகிறதில்லை முன்னாடியே சொல்லிட்டேன் இது ஒரு நாடக தேர்தல் தான் அவர் நடத்துகிறாரு ஏதோ போனால் போகுது கொஞ்சம் பேர் ஜெயிச்சுக்கோங்க அப்போ தான் இந்த திமுக ஜெயிச்சது இதனால தான் மன்சூர் அலிகான் ஜெயிச்சது இதனால தான் நாளைக்கு சும்மா சொல்லிக்கிட்டு அவங்க மேட்ரை முடிச்சுட்டு தான் தேர்தலே இறங்குறாங்க சொல்லிக்கிட்டே இருக்கேன் அதே போல ஆளுநர் வந்து ஒவ்வொரு மசோதாவை வந்து நீதிமன்ற உத்தரவு பெற்ற பிறகுதான் பார்வை பண்றாரு இப்ப பாத்தீங்கன்னா பொன்முடியை வந்து அமைச்சரை பதவி பிரமாணம் பண்ண சொல்லி உச்ச நீதிமன்ற கண்டனம் தெரிவிச்சு உயர் நீதிமன்ற தான் ஒரு பதவி ஆளுநர் போக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க ஆரம்பத்தில இருந்து அவரை சொல்லிட்டு தானே இருக்கேன் ஆளுநர் என்ற ஒரு பதவியே தேவையில்லை அறுநூத்தி ஐம்பது ஏக்கர் பூமியை அதில் ஒரு ஐம்பது ஏக்கரை மட்டும் விட்டுட்டு எல்லாத்துலேயும் ஸ்விம்மிங் பூல் கிரிக்கெட் ஸ்டேடியம் ஒலிம்பிக்குக்காக பல த அரங்குகள் அமைச்சு அவங்களுக்கு விளையாட்டுத்துறைக்கு ஊக்குவிக்கிறதுக்காக அமைங்க ஆறாயிரத்தி ஐநூறு மான்கள் அங்கே இருக்குது இவ்வளவு ஆடம்பரமான மாளிகையில் அத்துவானமாக சும்மா வாழ்ந்துட்டுருக்கார் அவர் ஆளுநர் பதவி தேவையில்லாத ஒன்று அது அந்த காலத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேயே நான் கிரிக்கெட் ஆடினேன் அப்போ ஃபாத்திமா பிவி இருந்தாங்க ஆளுநர் முன் கிரிக்கெட் ஆடி கைதானே முப்பத்தஞ்சு பேரோட போராட்டம் பண்ணினேன் அது கோரிக்கைகள் அப்படியே தான் இருக்கு அதே போல வந்து முஸ்லீம்களோட ஓட்டு பிரிப்பாக பிஜேபியோட டீமா வந்து

ஒன்று இந்த ஓட்டு மிஷினை எதிர்த்து யாரும் பேசாமல் இருக்காங்க அதுதான் எனக்கு சந்தேகமாக இருக்குது இவங்க ஏன் எதிர்கட்சிகள் இப்போ நான் ஒத்தாள் இருந்தாலும் பாராளுமன்றத்தில் நடுவில் போய் நடுவில் போய் உட்காந்து அடிக்கிற அடியில் இந்த மெஷினெலாம் தூக்கிடா ஒழுங்காக வாக்குச்சீட்டில் நடத்துகிறான்னு போராட்டம் பண்ணுவேன் இவங்க அந்த மாதிரி யாரும் போராட மாட்டேங்கிறாங்க அது ஏன்னு தெரியல இது ஒரு போலீஸ் ஜனநாயகம் ஏமாத்த வேலை தான் பட்டு நான் போட்டி போட்டு ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் நான் நிற்கிறேன் நான் வந்து யாருக்கு பி டீம்மு திமுகவுக்கும் பி டீம்முகாவுக்கு ஏ டீம்மு பி டீம்மு ஜெட்டு வரைக்கும் நான் தான் ஜெட்டு வரைக்கும் நான் தான் எனக்கு தேவை சின்ன இன்னும் கொடுக்கல உனி மேல வாங்கிட்டு போய் அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட பதிய வைக்கிற மிகப்பெரிய ஒரு பிரளயம் போராட்டம் மிகப்பெரிய ஒரு பணி எங்களுக்கு இருக்குது நான் தனியாளாக இல்லை இங்க லட்சக்கணக்கான பேர் என் கூட இருப்பாங்க இந்த தமிழ் என்ன மறுமலர்ச்சி கழகம் அப்படின்னு லேக்கத் அலி ஒரு போராளி எல்லா போராட்டத்துக்கும் முன்னாடி நிற்கிறவர் சந்தோஷ்குமார் இன்னும் அதில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்கம்மா இந்த வேலூர் முழுக்க அவங்க என் பின்னாடி நிற்கிறாங்க இன்றைக்கி இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் பேரணாம்பேட்டில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அங்கே நான் அச்சத்தை பேசுகிறேன் இப்போ இவங்களுக்கெல்லாம் உதயசூரியன் அவங்களோட சின்ன இல்லை இவங்க ஒன்று இவங்க அப்பா தாத்தா விட்டு சின்ன இல்லை அறிஞர் அண்ணா சின்னத்தை தூக்கிட்டு வந்து அவரை முதலில் குத்திக்கிட்டு ஏமாற்றி ஆட்சியை பிடிச்சி அதில் ஆட்டையை போட்டு அவங்க குடும்பத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் சின்னங்கள் வந்து அதே மாதிரி தான் மற்றவங்களுக்கெல்லாம் அவங்க கேட்காம சின்னங்கள் முதுகில் குத்தப்பட்டு இப்படி இருக்கல ஒரு தனி ஒருவனா போராடுறாங்க போக போக பார்ப்பீங்க எல்லாத்துக்கும் நான் வேட்டு வைப்பேன் சும்மா போக மாட்டேன் சும்மா போக மாட்டேன் எனக்கு இந்த தொகுதியில எம்பியா நான் போகணும் சுத்தி மலையில பசுமை ஆக்கணும் புரியுதுங்களா தண்ணி வாலாறுல தண்ணி ஓடுற தண்ணி அதிகமாக வர்ற தண்ணியில் ஏரிகள் அங்கங்கே அமைச்சு ஏன்னா இங்கே வந்து தடுப்பணை கட்டினா ஊறிடும் உள்ளுக்குள்ள உறிஞ்சிடும் நான் கேள்விப்பட்டேன் அங்கங்கே அங்கங்கே குறைஞ்சது ஐம்பது ஏரிகள் இப்போ வீரான ஏரி இவ்வளோ மிகப்பெரிய ஏரி மனுஷன் வீரான வீர யார் அதை இவ்வளோ தண்ணி ஒரு தமிழத்தில் செஞ்சது அந்த காலத்தில் மிகப்பெரிய ஏரி அந்த மாதிரி ஏன் இந்த துறைமுருகன் வரைக்கும் நீர்வளத்துறை அமைச்சர் தானே ஏன் ஏரிகளை உருவாக்கலை ஏன் குட்டைகளை உருவாக்கி அதிகமாக வர்ற காலங்களில் அப்படியே அப்படியே வெளியிட்ருந்தா இன்றைக்கி பத்து ஐம்பது இடங்களில் மிகப்பெரிய ஏரிகள் மக்கள் அப்படி சந்தோஷமாக இருப்பாங்க இந்த மலைகளை சுற்றி ஆற்றிசியன் ஊற்றுற மாதிரி ஊற்றுக்கள் அமைச்சு மலையில் பசுமை ஆக்கி தண்ணி பஞ்சத்தை பூக்கலாம் பல ஊர்களில் தண்ணி இல்லை மேம்பாலங்கள் இல்லை ஒன்றுமே செய்யாமல் வேட்பாளர் அறிமுகம் அறிமுகம் இவருக்கு எதுக்கு அறிமுகம் அவங்களுக்கு எதுக்கு அறிமுகம் நான் தான் அறிமுகமாகணும்

ஏன் எதுப்பா பார்க்க விட்டுருக்க மாட்டாங்க ஏதாவது பல பேர் தயாராறு பண்ணிருப்பாங்க சும்மா விஜய் விஜய ரொம்ப கத்துக்கிட்டே இருந்தா இப்படிப்பா நடிக்க அங்க போனா அங்க ஏதாவது பேட்டி கொடுக்குதா அது ஒரு கேரளாவிலேயே பண்ணாத வைத்தியார்தனமாதான் பண்ணிட்டு இருக்கீங்களே கேரளாவில் அங்க தங்கி படம் எடுத்துட்டு இருக்கீங்களா அங்க பேர் பேட்டி கொடுக்கணும் இங்க வந்திருந்தா இங்கே கொடுப்பாங்க என்னப்பா இல்லப்பா இவ்ளோ பெரிய மூச்சு